திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஐ பக்தி பசி அன்பர்களுக்கு அடியேன் மாயோனின் அன்பு வணக்கங்கள். திருப்பாவை பதினொன்றாம் பாசுரம், திருவெம்பாவை பதினொன்றாம் திருப்பாடல் இரண்டும் இந்த அமர்வில் சிந்திக்க இருக்கின்றோம். திருப்பாவை பதினொன்றாம் பாசுரத்தில் ஆண்டாள் நாச்சியார் துயிலெழுப்பும் தோழிகளில் இந்த ஐந்து பாசுரங்களும் மெய்வாய் கண்மூக்கு செவி என்று ஐம்புலன்களை குறிக்கக்கூடிய பாடல்களாக அமைந்துள்ளது தனிச்சிறப்பு. அவை குறித்து நாம் இங்கு சிந்திக்க இருக்கிறோம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். திருப்பாவை பாசுரத்தை முதலில் பார்த்து விடலாம், பின்பு பொருள் காண்போம். கற்று கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழிய சென்று செருச்செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே புற்றரவு அல்குல் புனமையிலே போதராய். சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீ எற்றுக்கு உறங்கும் பொருளேலோர் எம்பாவாய். சென்ற பாடல் ஒரு பாடலில் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திறவாய் என்று ஆயர்பாடி சிறுமிகளுடன் உறவு பாராட்டிய கோதை நாச்சியார், இந்த பாடலில் வரும் தோழி நந்தகோபன், கண்ணனின் வளர்ப்பு தகப்பனார் நந்தகோபனுக்கு இணையான செல்வம் பெற்ற ஒரு பெரிய கறவைகளை கறந்து பெரும் செல்வம் படைத்த ஒரு செல்வந்தனின் புதல்வி. ஏறக்குறைய சற்றேறக்குறைய நந்தகோபனுக்கு இணைய இணையான வீரம் செறிந்தவன். அந்த தோழியின் இல்லத்துக்கு தோழிமார்கள் துயிலெழுப்ப செல்கிறார்கள். அவளுடைய தந்தையின் சிறப்பை முதலில் இந்த பா இந்த பாசுரத்தில் பதிவு செய்கிறார் ஆண்டாள் நாச்சியார். கற்று கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழிய சென்று செருச்செய்யும். இந்த ரெண்டு அட்ஜெக்டிவ்ஸ், குவாலிஃபயர்ஸ் அந்த அந்த தோழியுடைய தந்தைக்கு கொடுக்கிறார். கற்று கறவை கணங்கள் பல கறந்து. முதல் பகுதி அந்த செல்வ செழிப்பு உள்ள ஆயர் குல மக்கள் மக்கள் இந்த இந்த தலைவன் பல கறவை கணங்கள், கன்றுகளை ஈன்ற அப்படின்னா பால் தரக்கூடிய பல கறவை கணங்கள். கணங்கள்ங்க சொல்லும்போது எருமை மாடு, பசுமாடு, ஆடு, கால்நடைகளில் எதெல்லாம் பால் தரக்கூடிய கணங்களோ தொகுதி தொகுதியா இருக்குதான்.
கன்றை ஈன்ற பால் தரக்கூடிய நிலையில், அதான் கற்றுக்கறவை கணங்கள் அப்படின்னு பொதுவான சொற்களால் பசு எருமை என்று தனித்தனியாக சொல்லாமல் கற்றுக்கறவை, கன்றை ஈன்ற கறவை பசுக்கள், அதுதான் பால் தரும். ஏன்னா பால் மாடு வத்தி போச்சுன்னு சொல்லுவாங்க. அதனால அந்த சொல்லாட்சி வந்து ரொம்ப முக்கியமானது. கற்று கறவை கணங்கள் பல கறந்து, இப்ப செல்வ செழிப்பு நிறைய இருக்கும். நிறைய கறவை கணங்கள் வச்சிருக்கிற அந்த சீமானுக்கு செல்வ செழிப்பு இருக்கும். அந்த காலத்துல போலீஸ்லாம் கிடையாது. அப்போ ஒரு ஒருவனுடைய வீரத்தை பொறுத்து, உடல் வலிமையும் வீரத்தையும் பொறுத்து தான் வந்து அவனுடைய செல்வத்தை பாதுகாக்கக்கூடிய திறமையும் இருக்கும். அப்போ மன்னர்களே பார்த்தீங்கன்னா அந்த போர்ல வந்து வெட்சி திணை, கரந்தை திணைன்லாம் சொல்லுவாங்க. ஆனிரை கவர்தல், ஆனிரை மீட்டல். அப்போ ஒரு நாட்டை தோக்கடிச்சிட்டாங்கிறத எதை வச்சு சொல்லுவாங்கன்னா, அந்த கறவை கணங்களெல்லாம் ஓட்டிட்டு போயிட்டாங்கன்னா அந்த நாட்டில் இருக்கிற செல்வத்தெல்லாம் எடுத்துட்டு போனது அர்த்தம். ஏன்னா அவைகள் தான் அந்த நாட்டின் செல்வத்துக்கான, ஏன்னா நீங்க ஏன ஏனெனில் இந்த வயல்வெளிகளாகட்டும் மற்ற விவசாயமாகட்டும் அவை அனைத்துக்கும் உரங்களாக இந்த கால்நடைகளுடன் எருக்கள் தான் பயன்படும். அந்த கால்நடைகள் ஒரு நாட்டின் செல்வம். ஒரு நாட்டை தோக்கடிக்கிறது அப்படின்னா அந்த கால்ந ஆனிரை கவர்தல்னு மன்னர்கள் கவர்ந்து கொண்டு போவார்கள். அப்ப பெரும்பாலும் ஆனிரைகளை பேரளவு வச்சிருக்கக்கூடியவங்க படைத்தளபதிகளாகவும் இருப்பாங்க. அப்ப இதனுடைய முதல் பகுதி பார்த்தீங்கன்னா கற்று கறவை கணங்கள் பல கறந்து, அவர் அவருடைய திறமை, உடல் வலிமையும் போர்க்குணமும் இருக்கக்கூடிய செற்றார் திரளழிய சென்று செரு செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர். அந்த இடையர் குல தளபதிக்கு என்ன குவாலிஃபை குவாலிஃபையர் கொடுக்கிறார் நாச்சியார் பாருங்க. செற்றார் திரளி, யார் செற்றார்? செற்றுனா போருக்கு வரு வரக்கூடியவங்க. செருங்கிறது பகை. பகைவர்கள் அவருடைய திரள் அழிய சென்று செரு செய்யும். இவருடைய கறவை கணங்களெல்லாம் ஓட்டிட்டு யார போட்டி போவதுக்கு யாராவது பகைவர்கள் வந்து போர் புரிய வந்தாங்கன்னா அப்படி செற்றார் திரளழிய சென்று செரு செய்யும், போர் செய்யக்கூடிய வலிமையும் தகுதியும் உள்ள இவர்கள் குற்றம் ஒன்றில்லாத கோவலர். அவர்களாக போருக்கு செல்ல மாட்டார்கள். அமைதியாக உள்ள காலங்களில் கற்று கறவை கணங்கள் பல கறந்து செல்வ செழிப்பை மக்களுக்கு வழங்கி மன்னனுக்கும் அடங்கி வரி கட்டி நாட்டை செழுமையாக நடத்த உதவும் செல்வர்கள். ஆனால் அவர்கள் தளபதிகளாகவும் இருந்தாங்க. செற்றார் திரளழிய சென்று செருச்செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே. அப்ப இந்த பெண்ணுடைய செல்வ செழிப்பு, வீரம், தகைமை, அந்த வழியில் வந்த இந்த பொற்கொடியே. இந்த பொற்கொடிங்கிறது ஒரு முழுமையான ஒரு பர்சனாலிட்டியை நாச்சியார் இங்க குறிக்கிறார். இந்த பெண்ணுக்கு அனைத்து தகுதிகளும் கொண்டவள்.
அறிவிலும் வீரத்திலும் கல்வியிலும் சிறந்தவளாக இருப்பாள். அவளுடைய அழகிலும் சிறந்தவளாக இருப்பாள். அது அவளுடைய அழகு, அவளுடைய இடை அழகை சொல்ற, புற்று அரவு அல்குல் புனமையிலே போதராய், அழகிய இடை கொண்ட பெண்ணே நீ விரைவில் வெளிவந்து எங்களுடன் பாவை நோன்புக்கு வருவாயாக அப்படின்னு அழைக்கிறார். இந்த அழைக்கும் போது அந்த பெண்ணினுடைய தகுதிப்பாடுகளையும் இணைத்து செல்வ செழிப்புள்ள ஆயர்குல வாழ்க்கையும் நமக்கு படம் படம் எடுத்து காட்டுறார். இவர்கள் நாங்க யாரெல்லாம் உங்க வீட்டுக்கு வந்திருக்கோம்னு சொல்றாரு. சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து. இப்ப சுற்றத்து தோழிமார் எல்லாரும் இவர் வீட்டுக்கு வரும்பொழுது அந்த முற்றத்தில் அத்தனை பேரும் நிற்கக்கூடிய அளவுக்கு பரந்துபட்ட விதானம். அங்க வந்து பாதுகாப்பாக அந்த முற்றத்தில் புகுந்து அவங்க உடனே முகில்வண்ணன் பேர் பாட, கண்ணன் நீலமேக வண்ணன் முகில்வண்ணன் பேர் பாட, இவள் நார்மலா சாதாரண நிலைகளில் இந்த பெண் எழுந்து வந்து இவருடன் இணைந்து விடுவாள். அவர் ஏன் உறங்கிக்கிட்டு இருக்கார்? ஒரு இந்த இந்த முகில்வண்ணனின் பேர் பாடதை கேட்டும் சிறிய சினுங்கல் கூட அங்கே தென்படவில்லை. சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டினி, கண்ணனையே மணாளனாக கருதி வாழக்கூடிய நீ, இறைவனுடைய திருவடிகளையே நினைத்து வாழக்கூடிய நீ, சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ எற்றுக்கு உறங்கும் பொருளேலோ, ஏன் உறங்கிக்கிட்டு இருக்கேங்கிறது எங்களுக்கு அறியலாமா அப்படின்னு சொல்லும்போது அதை கேட்கும் பொழுதே அந்த அந்த பெண் எழுந்து வந்து இவர்களுடன் பாவை நோன்பு நோக்க அடுத்த வீட்டு பெண்ணை அழைப்பதற்காக செல்லு செல்வதாக இந்த பாடலை அமைத்திருக்கிறார். அப்ப இது வந்து ஒரு மெய்வாய் கண்மூக்கு செவி என்பதில் உடல், அழகான உடல், தகுதி, வீரம் எல்லாம் கொண்ட ஒரு சூழலை சொல்லி அந்த வீட்டில் உள்ள ஒரு பெண் அப்படிங்கிற அளவில் இந்த பாசுரத்தை அரு அற்புதமாக அமைத்து தந்திருக்கிறார் கோதை நாச்சியார். இப்பொழுது திருவெம்பாவை பதினொன்றாவது பாடலை சிந்திக்கலாம்.
மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேரென கையார் குடைந்து குடைந்து உன் கழல்பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் கான் ஆர் அலர்பொர் செய்யா வெந்நீராடி செல்வா சிறுமருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உயர்ந்தொழிந்தோம் எய்யாமற் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய்.
திருவெம்பாவை பாடலில் இதுவரை பத்து பாடல்களில் எட்டு பாடல்கள் தோழியரை துயில் எழுப்பதாகவும், நவசக்தியரும் இணைந்து ஒன்பதாவது பாடலில் இறைவனிடம் எத்தகைய கணவன் அமைய வேண்டும் என்ற வேண்டுதலை வைத்து பத்தாவது பாடலில் அவனை அடைவது, வழிபடுவது, அவனுடைய புகழை பாடுவது எப்படி என்று கோதில் குரத்தல் குலத்தரன் கோயில் பிழா பிள்ளைகளிடம் வினாவி அறிந்து அனைவரையும் அழைத்து கொண்டு நீராடச் செல்கிறார்கள். இதுதான் இப்ப சூழல். திருவெம்பாவையில இவங்க நீராட போயிருக்காங்க. திருப்பாவையில நீராட அழைச்சிட்டு இருக்காங்க, அழைச்சிட்டு போறாங்க. இங்க நீராட போ நீராடவே போயிடுறாங்க. இவங்க எல்லா தோழிகளும் அழைச்சாச்சு. திருவெம்பாவையில இப்ப நீராட போறாங்க. இப்போ அந்த ஒரு அந்த குளம் பொய்கை, அந்த பொய்கையுடைய சூழலை மாணிக்க வாசகர் நமக்கு அறிமுகம் செய்கிறார். மொய்யார் தடம் பொய்கை புக்கு, வண்டுகள்லாம் மொச்சிட்டு இருக்கான். தடம்னா அகலமான, வண்டுகள் மொய்க்கக்கூடிய செழுமையான வளமையான அந்த அகலமான பொய்கை, அந்த மடுவில் பொய்கை தடம் புக்கு. இவங்க எப்படி நீராடுறாங்கன்னா மேலே இருந்து அந்த தண்ணிக்குள்ள நம்மளாம் சொல்லுவோம் அந்த டைவ் அடிக்கிறது அப்படின்னு. அது அப்பொழுது உள்ள சொல்லாட்சி பாருங்க. ரெண்டு கையும் முன்னாடி வச்சு மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேர் என்ன, நம்ம தொபுக்கடின்னு ஒரு வார்த்தை சொல்றோம்ல, அது மாதிரி அவங்க வந்து அந்த சொல்ற முகேர் என்ன, அது வந்து ஒலி. மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேர் என்ன, கையால நீச்சல், கையால் குடைந்து குடைந்து உன் கல கடல் பாடி, ரெண்டு கையும் வச்சு நீச்சல் அடிக்கும் போது குடைந்து குடைந்து கடல் பாடி அப்படிங்கிறது அந்த ஒரு கையால் இன்னொரு கையாலேயும் நம்ம படகுல துடுப்பு போடுறோம் இல்லையா, அது மாதிரி முகேர் என்ன ஒரு டைவ் அடிச்சு கையார் குடைந்து குடைந்து உன் கடல் பாடி, அந்த நீ நீராடி நீச்சல் அடிச்சு நீராடும் பொழுது, நீ நீச்சல்ல நீராடும் பொழுது திருவடிகளை பாடிக்கொண்டு கையால் குடைந்து குடைந்து உன் கடல் பாடி பாருங்க, அந்த நீராடும் பொழுதே வழிபாட தொடங்குறாங்க. ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் கான். ஐயா, ஐ என்றால் தலைவன், சிவபெருமானே, நாங்கள்லாம் வழி வழியாக உன் அடியவர்கள். ஐயா வழியடியோம், பிறவி பிறவியாக, எங்க அப்பா தாத்தா அப்படிங்கிறது மட்டும் இல்லை, பல்வேறு எழு பிறவிகளிலும் உன்னையே வணங்கி இப்பிறவியிலும் உன்னை வணங்கும் பேறு பெற்றோம். அதான் வழியடியோம், வழி வழியாக எங்கள் எழு பிறவிகளெல்லாம் சிவனையே சிந்தித்து வாழ்ந்தோம் கான். பல பிறவிகளிலும் எங்களுடைய வினைகளையெல்லாம் நீக்கி இந்த நிலையை அடைந்திருக்கிறோம் உன்னுடைய திருவடிகளை வணங்கி. ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் கான். இறைவனை வந்து இறைவன்ட்ட சொல்றாங்க, நாங்க இந்த இந்த உயர்வுக்கு வந்திருக்கிறோம். ஆறழல் போல் செய்யா, இறைவனுடைய திருமேனி அருமையான அழல் போல சிவந்த நிறம், செய்யா சிவந்த நிறம், ஆறழல் போல் செய்யா, அந்த சிவந்த நிறத்தில் வெந்நீராடி திருநீர் இழுத்திருக்கான் சிவந்த மேனியில். செல்வா சிறுமருங்குல் செய்யா வெந்நீராடி செல்வா, உன் உன் ஒரு பக்கம் இருக்கிற அன்னை சிறுமருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா.
சிற்றிடை கொண்டவள், சிறுமருங்குல் அப்படின்னா சிற்றிடை கொண்ட அன்னை, அழகிய நீண்ட தடங்கண்ணில் மை தீட்டியவள், சிறுமருங்குல் மையார் தடங்கண் மடந்தை, தடம் அகன்ற கண்ணை உடையவள். அதனால மீனாட்சின்னு பேரு அம்மைக்கு. சிறுமருங்குல் சிற்றிடை மையார் தடங்கண் மடந்தை மணவாளா. சக்தியை ஒரு அம் பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன்னு சொல்லுவாங்களே, அந்த அந்த தடங்கண் மடந்தை மணவாளா, நாங்க வழியடியோம் வாழ்ந்தோம். நாங்க எப்படி ஐயா நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டில் என்னை பல்வேறு பிறவிகளில் எங்களை பிறந்து இறந்து எழு பிறவிகளிலும் எழுந்து நாங்கள் உன் திருவடிகளை உணர்ந்து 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 நீ எங்களை ஆட்கொண்டருளும் விளையாட்டில் பல்வேறு உயிரினங்கள் உய்வார்கள். அதை போல நாங்களும் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம். பல்வேறு தடங்களை பிறவி தடங்களை எல்லாம் கடந்து பெருங்கடலை நீந்தி வந்து கொண்டிருக்கிறோம். இப்பிறவியிலாவது எம்மை கடைத்தேற்று உன் திருவடிகளில் சிவமாக்கு ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஐயா நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம். இதுவரைக்கும் உய்ந்தவர்கள்லாம் உன்னிடம் உன் திருவடிகளை அடைந்தார்கள். நாங்களும் அவர்கள் வழியை பின்பற்றி உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம். எங்களை வந்து இழைப்பு, எங்களை வந்து இது இந்த பிறவியிலேயே தவிக்க விட்டுறாத, எய்யாமல் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய் அப்படின்னு வேண்டுறாங்க. உய்வார்கள் உய்யா நீ ஆட்கொண்டு அருளும் விளையாட்டில் உய்வார்கள் பலர் உய்ந்து உன் திருவடிகளை அடைந்தார்கள். உய்வார்கள் நாங்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தழிந்தோம். இப்பிறவிக்கு வந்திருக்கிறோம். எய்யாமல் எங்களை களைப்படையாமல், களைப்படைஞ்சு சோர்ந்து போக விடாமல் எய்யாமல் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய். அந்த நீராடும் பொழுதே இறைவனிடம் வேண்டக்கூடிய அந்த தகுதிப்பாடையும் இறைவன் இறைவனின் சரணாகதியையும் சொல்லி நீராடிக்கொண்டே இறைவனையும் இறைவன் புகழ் பாடி அவனுடைய திருவடிகளை வணங்கி தீர்த்தனாக இறைவன் இறை உடல் மாசு களையும் பொழுதே மனமாசை களைந்து இறைவனின் இறைவன் திருவடிகளில் சரணாகதி அடைவதையும் இணைத்து மாணி மணிவாசகரின் திருவாசகம் அருள்வாசமாக பதினோராவது திருப்பாடல் இத்துடன் நிறைவடைகிறது. அடுத்த அமர்வில் திருப்பாவை பனிரெண்டாம் பாடலையும் பனிரெண்டாம் பாசுரத்தையும் திருவெம்பாவை பனிரெண்டாம் திருப்பாட்டையும் சிந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மாயோன். திருச்சிற்றம்பலம்.